வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் வரது தசாபுக்தி பலன்கள். ஸோ என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசி ஸோ கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஏழில் போகிற ஸோ சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் புதன் வியாழனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எட்டில் போகும்போது கொஞ்சம் அந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ அதனால் குடும்பத்திற்காக கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் சூரியன் போகிறது வந்து சு சனியுடைய சாரத்தில் இருக்கனால கொஞ்சம் எமோஷன்ஸு, கொஞ்சம் வாக்குவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுவும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் அந்த ஒரு சிக்கலுக்கு ஒரு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்று மற்றும் மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது நீச்சமானாலும் அது நீச்சபங்க ராஜயோகம். அதுவும் ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக பணம் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ என்ன பேட் லக்னா அது வந்து அதுவும் சனியுடைய சாதம் கொஞ்சம் எமோஷனாக இருக்கும். அந்த டே டு டே லைஃப்பில் வந்து இது முடியுமா முடியாதா பிளா பிளா பிளான்னு சொல்லி கொஞ்சம் அந்த ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும்னா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். பட் ஆனால் வெற்றி கிடைக்கும்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி, நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது ஒன்பது. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களும் போது வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பெரும் பணம் சம்பந்தமான விஷயம், பெரிய லாபங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. காரணம் என்ன, அது சுக்கிரன் குரு அது ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள். அதுக்கப்புறம் ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி. ஸோ ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ அதுக்கான செலவுகள் நிறைய ஏற்படுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலாக்காக கொஞ்சம் வெளியில் போகிறது, கொஞ்சம் வந்து பிரயாணம் மேற்கொள்வதற்கான நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நடக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், வெளிநாடு வெளி மாநிலம் இருக்கலாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. சரி, நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலை, நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து எட்டில் இருக்குது. ஸோ ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கடன், மனைவி கணவன் நடுவில் நிறைய எதிர்பார்ப்புகள், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகும் போது உடனே ஸ்ட்ரெஸ் ஆகிறது, கோவப்படுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுவும் பதினொன்றாம் இடத்துல வந்து குருவின் சார்ந்த ஒரு விபரீத ராஜயோகமாக இருக்குங்க. ஸோ இது மாதிரி வந்து வராத காசு திடீர்னு ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான்.
அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் ஒரு பெரும் பணம் வர்றது, வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் உங்களது பத்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்குது. பன்னெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தந்தை தந்தை சார்ந்த உறவுகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு உச்சமாக ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்தவர்களால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. பெருத்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ இதுவரை வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும்? கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி வந்து ரெண்டு ஒன்பதில் இருக்கும்போது குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்துக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்க மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியம். காரணம் சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்தாங்க. சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இருக்காருங்க. ஸோ இந்த வாரத்தின் முற்பகுதியில் வந்து ஏழு இருக்கும், சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கார். ஸோ பன்னெண்டில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியாக தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். தொழில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், ஒரு காலகட்டமாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்துருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு பிர வெளிநாடு வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு. தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சரி சரியாகி வெளியில் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வராத காசு வர்றது, திடீர் அதிர்ஷ்டங்களுடைய பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தில் செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணிகளும் கொஞ்சம் விரயங்கள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் விரயங்கள் இருப்பதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கார். அது வந்து சனியுடைய சாரத்தில் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் எமோஷன்ஸ், கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்காருங்க. ஆறு ஒன்பது ப பதினொன்று போதே வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான இப்போ தந்தை தந்தை சார்ந்த உறவால் நல்ல லாபங்கள், வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக சனி தசாபுத்தினா சனி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது அது விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிற புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து அது சனியுடைய காலில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். மூ இளையசவருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக வந்து கேது தசாபதினா கேது கேது வந்து மூன்றில் இருக்காருங்க. அது வந்து சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
கடக லக்னம் வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் உச்சமாக இருக்கிறார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மற்றும் பதினொன்றாம் தேதி அது பரிவர்த்தனை பதினொன்றில் இருக்கும்போது நிலபுலங்களாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரெல்லாம் வந்து ஒரு ஒரு கால்குலேஷன்ஸ், இந்த கால்குலேஷன்ஸ்லாம் நோட் பண்ணி எது ப்ளஸ் மைனஸ் நோட் பண்ணி அதை வந்து உங்களோட லைஃப்பில் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான பரிகாரம்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிஹரசுவன் ஐயப்பனை வந்து வணங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.